இப்போ இதெல்லாம் பொண்ணு கல்யாணம் பேசுகிறோம், பொண்ணு படிக்கணுங்குது, படிக்க லேட்டாக படிக்கிறேங்குது, அதெல்லாம் ஓகே. என் பொண்ணு கல்யாணத்துக்கு அன்ஃபிட்டு, அவளுக்கு ஒன்று இதெல்லாம் தெரியாது, இவளை கட்டி கொடுத்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சின்ன பிள்ளை தான் இருக்கான்னு சொல்லுவானா, எது சொல்லுவீங்க? என் கூட கொடுங்க.
அவங்கள சாப்பிட்ட அந்த பிளேட்டை கூட அவங்களுக்கு கழுவ தெரியாது சார்.
ஓகே, சொந்தமாக சாப்பிட்ட பிள்ளை கூட கழுவ தெரியாது.
அவங்க சாப்பிட்ட பிளேட்டையே அவங்களுக்கு கழுவ தெரியாது. இப்போ அதை வந்து கழுவிக்கோ பாப்பா, அப்பதான் இன்னொரு பிளேட்டையும் சேர்த்து கழுவ முடியும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க எனக்கு சேர்த்து கழுவிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு சாப்பிடவே தெரியாது. எனக்கு ஊட்டி விடுறதே அவங்க தான். நான் வேலைக்கு போகிறேன் இப்போ. இப்போ வந்து லைக் நான் டூ தேர்ட்டி ஷிஃப்ட் முடிச்சேன்னா த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துடுவேன். ஏஞ்சி தோசை ஊற்றி தருவாங்க. எனக்கு சாப்பிட டயர்டாக இருக்குன்னு சொல்லுவேன். நான் ஃபோன் பேசிட்டு இருப்பேன், ஊட்டி விடுவாங்க. அது அவங்க தப்பு தானே, ஊட்டி விட்டது அவங்க தப்பு.
அந்த நீங்க சொல்ற அந்த காட்சி இருக்குல்லம்மா, அதை நான் மனக்கண்ணில் ஓட்டி பார்க்குறேன், கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
அப்புறம் வந்து சொல்கிறேன்.
ரெண்டரை மணிக்கு நைட் ஷிஃப்ட் முடிச்சு வந்து ஒரு பொண்ணு படுத்துக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பா. படுத்து பேசிட்டு படுத்தபடியே அம்மா வந்து தோசை சுட்டு கொண்டு வந்து வாயில வச்சு ஊட்டுவாங்க.
ஆமாம், எங்கள் அம்மம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, கேட்லாம் ஓப்பன் பண்ணி எங்கள் அம்மா தோசைலாம்
அப்படின்னா இந்த பொண்ணுக்கு தான் நீ கல்யாணம் பண்ணுங்கிறீங்க.
அதனால இல்ல இல்ல அதனால அவங்க அன்ஃபிட் தான்.
ஊற்றி.
என் பொண்ணுக்கும் இருபத்தி மூணு வயசு ஆகுது. காலைல எழுந்திருந்தோடனே முதல்ல அந்த அம்மாவுக்கு டீ பிஸ்கெட்டு பெட்டுக்கு போகணும். சாப்பிட்டு அந்த கிளாஸை கூட எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டும் அதே மாதிரி பெட்டுக்கு போகணும், அந்த தட்டையும் எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருபத்தி மூணு வயசு ஆகுது, marriage பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்கு. ஆனால் இதெல்லாம் போய் எங்கே குடும்பம் நடத்த போகுதுன்ற பயம் ரொம்ப இருக்கு.
இல்லை சார், அம்மா சொல்கிறது கரெக்ட் தான். எனக்கு வந்து நான் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா வந்து மளிகை கடை தான் வச்சிருக்காங்க. ஸோ அப்பா வந்து இருபத்தி அஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரே கடையில் தான் இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் அம்மாவையும் என்னையும் கடையில் ஏற்றுனது இல்லை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்காரு, ஜுரம் எதுனாலுமே கடை மூடிட்டு கையில் காசு இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் கட்டினாலும் ஒரு நகையை வச்சு பண்ணுவோமே தவிர்த்து எங்களை கடையில் ஏற்ற மாட்டார். ஒரு வெளியே போகணும், மூவி போகணும், அதெல்லாம் அப்பாவுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் அம்மா வந்து டோட்டலாக வேறு. அப்பாவுக்கு வந்து எப்படின்னா ஒரு வெளியே போகணும், ஒரு கிட்ட போகணுன்னா கூட ஆட்டோவில் தான் போகணும், பைக் வந்து எடுக்க மாட்டார் அப்பா. ஆனால் அம்மாவுக்கு வந்து பைக்கில் போக ரொம்ப பிடிக்கும். ஸோ பையன் இல்லை, அம்மா பர்த்டேக்கு சரி வாங்கம்மா நம்ம போகலான்னு சொல்லிட்டு நான் அம்மாவை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறேன். அம்மா வந்து மால்லாம் போனதே இல்லை. அப்பாவுக்கு வந்து எங்கேயுமே வர பிடிக்காது. அப்பா மால் வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்கள் அம்மாவை ஹே மால் கூப்பிட்டு போனேன். அங்கே போய் கேஎஃப்சி சிக்கன்லாம் எங்கள் அம்மா சாப்பிட்டதே கிடையாது. நான் வாங்கி கொடுத்தேன். எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு நான் இருக்க போய் பண்ணுறேன். என்னை கல்யாணம் முடிச்சு என்னை துரத்தி விட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு யார் பண்ணுவா? இதெல்லாம் இதுக்கப்புறம் அவங்க எப்படி பார்க்க போகிறாங்க?
சொல்ல தெரியல சார். அவ அவ என் மேலே அன்பு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்குன்னு தெரியல.
எங்கள் அப்பா கிட்ட வீடு, பணம், நகை எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு என் காசுல எல்லாமே வாங்கணும், நான் சம்பாதிக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
நான் சம்பாதிக்கணும், நான் சம்பாதிக்கணும்.
ஆனால் அம்மா வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டுறாங்க.
அப்பா ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு, அம்மாவை எங்கேயுமே வெளியே கூட்டு போக மாட்டாரு, கூட்டு போக முடியாது, கூட்டு போக முடியாது, கூட்டு போக கூடாது நோக்கம் இல்லை.
உண்மை உண்மைதான் அது, உண்மைதான்.
அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களை, ஆனால் வாழ்றது கடையோட.
ஆமாம்
காலையில் ஏழரை மணிக்கு கடையை திறக்கணும், ராத்திரி பதினொரு மணிக்கு அந்த கடையை அடைப்பார். வேற யாரையும் நம்பி விட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஆள் நடத்துகிற கடை, எங்கேயும் கூட்டு போகிறது இல்லை. அந்த பொண்ணுக்கு இருக்க மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவை நான் கூட்டு போகிறேன், நாளாயிட்டேன்ல நான் கூட்டு போகிறேன். போன தலைமுறையில் வந்து புருஷன் முன்னாட்டியுமா ஒரு வயசுக்கு அப்புறம் ரெண்டு பேர் வெளியே போய் விரும்பினதை சாப்பிட்டதுங்கிற பழக்கமே இல்லைல்ல. பிள்ளை பெரிய பிள்ளைகளா இருக்கு வீட்டில். இப்போ என்ன நான் இவளை போய் புதுசாக கல்யாணம் பண்ணுவோம், ஏன் வெளியே போய் சாப்பிடணும் அப்படின்னு எல்லாருக்கும் எண்ணம் இருக்கும். ஆனால் மகளுக்கு அது ஒரு எண்ணம், என் அம்மாவை கூட்டு போகணும்னு சொல்லும் பொழுது அது சரிதானே?
நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாமே அவ செய்கிறா.
அதெல்லாம் அவ செய்யறதை விட அவ லைஃப்ல அவ செட்டில் ஆகணும். எங்களுக்கு செய்யணுன்றதை விட அவ செட்டில் ஆகணுன்றத என் ஆசை.
அப்பா வந்து படிக்கல, படிக்காத அந்த மனுஷன் ஒத்த சம்பாத்தியத்துல வந்து குடும்பத்தை வந்து நிறுத்தி சொத்து நிலம் இடம் எல்லாம் வாங்குறாருன்னா, நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு போறேன், கண்டிப்பா நான் என் லைஃப்ல சந்தோஷமா தான் இருப்பேன். நான் வந்து இதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மாக்கு ரெண்டு பேருக்குமே பிபி சுகர், இப்பவே அம்மாக்கு முடியல, முந்தா நேரத்துலாம் வந்து நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தோம். ஸோ எப் இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்னு ஒன்று கிடையாது, உங்கள் லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு, அது வரைக்கும் நீங்கள் சந்தோஷமா இருந்துருங்க. என் லைஃப் நான் பார்த்தப்ப நான் சந்தோஷமா இருப்பேன், அந்த நம்பிக்கையை மட்டும் என் மேலே வைங்க, நான் சந்தோஷமா இருப்பேன்னு நம்புங்க.
ஓகே, வேற என்ன
சார்? எங்கள் பொண்ணு கல்யாணம்னா அஞ்சு கண்டிஷன் போடுதுங்க சார். இன்னைக்கு கூட ரெண்டு வரன் வந்துருக்கு சார். வேணாம் மதுரை வேணாம், தேனி வேணாம், மெட்ராஸ்ல வேணா எப்படி சார் கிடைக்கும் நமக்கு?
எனக்கு வர மருமவ கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கே போகக்கூடாது அந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட்டால் எப்படி சார் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ஐடியில் ஒர்க் பண்ணுற நைட் ஷிஃப்ட் தான். எனக்கு அம்மா பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்கணும்னு நினைக்கிறேன். நினச்சா கார் எடுத்துகிட்டு போய் அம்மாவை பார்க்கணும் நான்.
அப்படிலாம் கிடைக்குமா சார் சென்னையில்? எந்த ஊராக இருந்தால் என்ன சார்?
இல்லை, அக்காவே தூத்துக்குடியில் கூப்பிட்டு ஏதாவது ஒன்றா நைட்டு ட்ரெயின் ஏறினா காலைல தான் போய் பார்க்க முடியுது, உடனே பார்க்க முடியல. என்னையும் அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் என்ன பார்க்கணுன்ற ஆசையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியல. வீடியோ கால்லையோ ஃபோட்டோலையோ பார்த்தா சந்தோஷமாக இருக்க முடியுமா? நான் ரொம்ப இல்லை, ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பாருங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்கிறேன். அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நினச்ச உடனே நான் போய் நிற்கணும் அந்த மாதிரி.
பாக்குறவங்கள உங்க பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்
பாக்குறவன் கேட்டது அந்த பொண்ணு சொல்ற மாதிரி தான். பாக்குறவன் கேட்டுக்கிட்டே இருப்பான். கல்யாணம் பண்ணி முடிச்சா கேள்வி நிப்பாட்டிடுவானா சொந்தக்காரன்?
கண்டிப்பா சார்.
அடுத்த கேள்வி கேட்பான், உங்க பொண்ணு எப்ப புள்ள பெறும்னு.
அது அவங்க இஷ்டம், எப்ப கல்யாணம் எல்லாம் கேட்க எனக்கு கஷ்டமா இருக்கு சார்.
அந்த மாதிரி கல்யாணமும் அது அவங்க இஷ்டம்னு சொல்ல வேண்டியதானே?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க நல்ல சொந்தக்காரவங்க கிட்டலாம்.
கீழே கொடுங்க.
வெளிநாடு போகணும், கார் வாங்கணும், வெளிநாடு போகணும்னு சொல்கிறா சார். கார் வாங்கணும், வெளிநாடு போகணும், கார் வாங்கணும். இருபத்தஞ்சு வயசாச்சு சார். அவங்க அப்பா முப்பது வருஷமாக எலக்ட்ரிக் கடையில் தான் வேலைக்கு இருக்காங்க. முடிச்சுட்டா அவர் ஊருக்கு போகலாம், இல்லாட்டி ரெஸ்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ பையன் ரெண்டு கம்பெனியில் செலக்ட் ஆகிருக்கிறான். ரெண்டு பேரும் முடிச்சுட்டா ஊர் பக்கம் போகலான்னு பார்த்தா ஒத்துக்கவே மாட்டேங்கிறா.
அம்மா அவ்வளோ பவர்ஃபுல்லாக அப்பாவுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வீடு கட்டி அந் நல்ல நிலமையில, நான் ரெண்டாவது டிகிரி இப்போ கரஸில் பண்ணுறேன் சார். ஒர்க் மாதிரி நான் நல்ல நிலமையில இருக்கேன் சார். அவங்கள நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம எங்கேயுமே வெளியில் போகல, லோ லைஃப் பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம். நம்ம ஒரு ஹை லைஃப் போகணும். நம்ம இப்போ கூட அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரி வந்துச்சு. நான் வந்து போய் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும், அப்பாவுக்கு ஒரு வாட்ச் வாங்கினேன், அம்மாவுக்கு வந்து ஒரு சாரீ வாங்கினேன். அம்மா வந்து என்னை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம் சார். அதாவது அதாவது நடக்கிற நேரத்தில் நடக்கணும்ல சார். முப்பது வயசுக்குள்ள மாப்பிள்ளை பாப்போன்னு பார்த்தா முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணுலாம் கேட்குறாங்க சார். முப்பதுக்குள்ளே கட்டுவோம்னு சொல்லி எல்லாம் எடுத்து எடுத்து சொல்லி பார்க்க போனால் எவ்வளோ தரேன்னு கேட்பாங்க. பொருந்தாது, இது ஒத்துக்காது. போட்டால ஒரு மாதிரி இருப்பாங்க மீனா, நேராக போனால் நல்லா இருப்பாங்க. முதல்ல ஒத்துக்கோ, விசாரிப்போம், ஓரளவு நமக்கு ஃபீல்டுலேயே கேட்குறா, ஐடி வேணும் அப்படிங்கிறா. அந்த மாதிரி பார்த்து எப்படியோ கட்டி வச்சிடறான்னு கேட்டால் இது ஒத்துக்கவே மாட்டேங்குது சார்.
இவ்வளோ வளர்ந்து நான் இங்கே வந்திருக்கும் போது இன்னைக்கு அன்னைக்கு என்கிட்ட பேசினவங்க முன்னாடி எல்லாமே நான் ஜெயிச்சு காமிச்சிட்டேன். அப்போ இவங்களும் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் எப்படி ஆ நான் இன்னும் வீட்டு வேலையெல்லாம் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணதுனால நான் வீட்டு வேலையெல்லாம் கற்றுக்கல சார்.
நீங்க எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறீங்க?
அது வீட்டு வேலை வீட்டு வேலையெல்லாம் சார் உடம்பு சரியில்லை படுத்தா கூட செய்யின்னு சொன்னா தான் செய்வா, ஒன்றுமே செய்ய மாட்டா.
உண்மை.
செய்யா தெரியாதுன்னு இல்லை, தோசை ஊற்றுவா, காப்பி போடுவா, இட்லி ஊற்றுவா, வாசை போய் தண்ணி தெளிப்பா, துணியெல்லாம் போய் காயப்போட எடுத்தாரு.
தெரியாது இல்ல, தெரியாது.
ஆனால் சொன்னா தான் செய்யும். அம்மா படுத்திருக்கே செய்வோம் அப்படின்னு செய்யாது. அதெல்லாம் நினைக்கும் போது நம்ம சீக்கிரம் அஞ்சு இருபத்தஞ்சு வயசாச்சுல கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு தோணுது சார்.
ஓகே, சொல்லுங்க.
எங்கள் பொண்ணுக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுது, இன்னும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லங்க சார்.
எனக்கு நம்ம vaathamizhavaa நடத்துகிறோமா கல்யாண மாலை நடத்துகிறோமானே புரியல.
ம்
ஆரம்பிக்கும் போதே பொண்ணுக்கு வயசு இருபத்தஞ்சாகுது, மூல நட்சத்திரம், தனுசு ராசி, நல்ல பையனா பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்ற மாதிரியே ஆரம்பிக்கிறீங்களா எல்லாரும்?
கான்செப்டே அதுதானங்க சார். ம் இல்லை,
ஆக்சுவலி வந்து நான் பார்த்த உலகத்தை வந்து எங்க அம்மா பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஓ, நீங்க ஒரு உலகத்தை பார்த்துட்டீங்க.
நான் வ- நான் வந்து அவங்களுக்கு தெரியும் சார் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். இப்போ நான் எங்க அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு தான் சார் என்ன படிக்க வச்சாங்க. எங்க அம்மா வீட்டு வேலை செய்யற இடத்துல வந்து நான் கீழே உட்காந்துருக்கேன். அப்போ நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லா ஏ- ஏன்டா நம்மளை மட்டும் கீழே உட்கார வைக்கிறாங்க? நான் ஒரு சின்ன கு- சின்ன குழந்தை தான் சார். நான் நான் ஏன் எனக்கு வந்து ஒரு பத்து வயசு பதினோரு வயசு தான் இருக்கும். அம்மா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, என்னை கீழே உட்கார வைப்பாங்க. டீ எதுவாக இருந்தாலும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு டம்ளர் வச்சிருப்பாங்க, அதில் தான் கொடுப்பாங்க. ஆனால் நான் இப்போ ஒரு ஷூட்டுக்கு போகிறேன், ஏதாவது ஒன்று போகிறேன்னா எனக்குன்னு ஒரு ஒரு கிளாஸான ஒரு டீ ஒரு இது எல்லாமே எனக்குன்னு வரும்.
ஓகே,
அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோமே, இதெல்லாம் அம்மா பார்க்கலையே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஏக்கம் அதிகமாக இருக்கும்.
தொடர்ச்சியாக பேசிட்டேன், எல்லாரும் நான் கவனிச்சு வரேன். எனக்கு என்ன ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா? அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சவங்க, சரியா? நீங்கள் ஏன் அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து துவங்கும் போது நான் ஒரு உலகத்தை பார்த்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுவே ஒரு பெரிய உலகம் தான். காரணம், அம்மா வந்து எப்பொழுதும் தாழ்வாக நடத்தப்பட்டார்கள். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு எல்லாரோடைய சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. அந்த பொண்ணு பேசிக்கும்போது சொன்னாங்க, நாங்கள் ரொம்ப சிரமப்படுற ஒரு குடும்பம் அப்படின்னு. அதில் எனக்கு என்ன மகிழ்ச்சியாக இருக்குன்னா, அப்படி ஒரு எளிய குடும்பத்தில் வந்து எல்லாரும் இவ்வளவு நர்வஸாக உடுத்துவதற்கு பழகுனீங்கல்ல, அதுவே பெரிய சாதனை தான். இன்னைக்கு இந்த பிள்ளைகளை பார்த்தா இந்த பிள்ளைகளுக்குள்ள எந்த பொருளாதார வேறுபாடும் தெரியாது. இதில் வேற வேற இருக்கலாம் இந்த முப்பது பேருக்கும் இல்லையா? ஆனால் அந்த எந்த வேறுபாடும் தெரியாத அந்த பிள்ளைய வளர்ந்தது இருக்குல்ல, அது நிறுத்திக்கிறது இருக்குல்ல, அதுதான் பெரிய சாதனை, அதுதான் பெரிய அறிவு.
இவ- எங்க அம்மா நான் இல்லாம எங்கேயுமே போக மாட்டாங்க சார். ஒரு மளிகை கடை கூட நீ வா நீ வா, ஒரு சின்ன இடத்துக்கு போனா நான் இல்லாம எங்க அம்மா போனதே கிடையாது.
அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் ஒரு வீட்டு வேலை செஞ்சு வளர்ந்து பணம் சம்பாரிச்சதுனால எல்லா இடத்துலையும் போய் நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் வாழ்க்கையில். இப்போ மக ஆளாயிட்டா, இப்போ மக கூட நின்னான்னா அது நூறு யானை பலம், எந்த இடத்துலையும் நம்ம தயங்க வேண்டியதில்லை. மக பார்த்துக்குவா எல்லாத்தையும், அவள் அதட்டுவா, அவர் அதட்டினா அப்படிங்கிற எண்ணத்தினால தான்.
அதான் உண்மைங்க சார், அதான் உண்மை.